இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மகிழ்ச்சியான மாலை பொழுதிலே கர்த்தருடைய ஆலயத்திற்குள் வந்திருக்கிறவர்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறோம். கர்த்தருடைய பெரிதான கிருபை, அவருடைய மகா இரக்கம் இந்த பூமியிலே நம்மோடு கூட இருந்து நம்மை ஒவ்வொரு நாளும் நம்மை பாதுகாத்து நம்மை வழிநடத்தி வருகிறபடினாலே நாம் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துவோம், நன்றி செலுத்துவோம். நிச்சயமாகவே கர்த்தர் வரக்கூடிய காலங்களிலே அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துவாராக. இந்த நாளிலும் தெய்வ சமூகத்திலே கடந்து வந்திருக்கிறோம். விலை வியாதிஸ்தர்களுக்காக ஜெபிக்கும்படியாகவும் வியாதியோடு கூட இருக்கிற பலவீனத்தோடு கூட இருக்கிற நாம் தெய்வ சமூகத்தில வந்து விடுதலை பெற்றுக் கொள்ளும்படியாகவும் நாம் தெய்வ சமூகத்தில நாம் கடந்து வந்திருக்கிறோம். ஒருவேளை நாம் அறிந்திருக்கிறபடி இன்றைய சூழ்நிலையில் வியாதி இன்றைக்கு மனிதனை அதிகமாய் ஒரு வேதனைப்படுத்தக்கூடியதாய், இது நிமித்தமாய் இன்றைக்கு மனிதர்கள் ஒருவேளை சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இப்பொழுது எந்த வியாதி யாருக்கு வருகிறது என்று சொல்லி தெரியாத ஒரு சூழ்நிலைகளை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு பொல்லாத உலகத்திலே இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாம் கேள்விப்படுகிற, அறிந்து கொள்ளுகிற காரியங்களை நாம் நினைத்து பார்க்கும் பொழுது, இன்றைக்கும் நாம் ஜீவனோடு கூட சுகத்தோடு கூட இருக்கிறோம் என்று சொன்னால் அந்த ஆண்டவர் நமக்கு பாராட்டிருக்கிற ஒரு பெரிய கிருபை, பெரிய இரக்கம். எனவே நாம் ஆண்டவரை மனதார துதிக்கணும். தொடர்ந்து நாம் வியாதியஸ்தர்களுக்காக நாம் ஜெபிக்கணும். கர்த்தர் நிச்சயமாகவே விடுதலை தருகிறவராக இருக்கிறார். இந்த வாசிக்க கேட்ட இந்த மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரத்திலே இருபத்தி ஆறாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாதுதான், தேவனாலே எல்லாம் கூடும் என்றார் என்று சொல்லி அங்கு நாம் வாசிக்கிறோம். மனுஷரால் இது கூடாதுதான், ஆனால் தேவனால் எல்லாம் கூடும். அல்லேலூயா. வேதத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த சம்பவத்தை நாம் அறிந்திருக்கிறோம். வாலிபன் இயேசுவினிடத்தில் வருகிறான். பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்கும் பொழுது இயேசு அவனோடு கூட பேசுகிற காரியங்களை நாம் வாசிக்க கேட்டோம். இயேசு சொன்னார், ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் அரிதென்று மெய்யாக உங்களுக்கு சொல்கிறேன். அவன் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதில் நுழைவது எளிதாயிருக்கும் என்று சொன்ன உடனே சீஷர்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, அப்படியானால் யார் ரட்சிக்கப்படக்கூடும் என்று சொல்லி கேட்கும் பொழுதுதான் இயேசு அது சொல்லும் பொழுது சொல்லுகிறார், இது மனுஷரால் கூடாது, தேவனால் எல்லாம் கூடும். மனுஷரால் கூடாது, தேவனால் எல்லாம் கூடும். ஏன்? நாம் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் வேத புஸ்தகம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியங்களை ஆண்டவரை குறித்து வேத புஸ்தகம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது நாம் அறிந்திருக்கிறோம். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஆபிரகாமுக்கு தன்னை வெளிப்படுத்தின பொழுது ஆண்டவர் அப்படி வெளிப்படுத்துகிறதை நாம் வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். யோபு பக்தனோடு கூட ஆண்டவர் பேசி தன்னுடைய மகத்துவங்களை குறித்து பேசினதற்கு பிற்பாடு யோபு பக்தன் அதையெல்லாம் கேட்டுவிட்டு ஆண்டவரை பார்த்து சொல்கிறார், நீ சகலத்தையும் செய்வதற்கு வல்லவர். அல்லேலூயா. சங்கீதக்காரன் தன்னுடைய அனுபவத்தை சொல்லும் பொழுது சொல்கிறார், அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அப்ப மனுஷரால் கூடாதது தேவனால் கூடும். ஒருவேளை மனுஷரால் ஒருவேளை கூடாது. ஒருவேளை உலக வாழ்க்கையில இன்றைக்கு அறிவியல், ஒருவேளை விஞ்ஞானம் எவ்வளவோ பெருகி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம் பார்க்கிறோம். ஆனால் அந்த விஞ்ஞானம் பெருகி இருந்தாலும் இன்றைக்கு அநேக காரியங்களிலே மனிதன் ஒருவேளை தன்னால் ஒருவேளை செய்ய முடியாத அநேக காரியங்கள் இன்றைக்கு இந்த உலகத்தில் என்ன செய்து இருக்கு இருக்கு. எத்தனையோ விஞ்ஞானம் பெருகி இன்றைக்கு எத்தனையோ காரியங்களை மனிதர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் இயற்கையை கட்டுப்படுத்துவதற்கோ இயற்கையின் நிமித்தமாய் வரக்கூடிய எந்த ஒரு காரியத்தையும் மனிதனால் என்ன செய்ய முடியாது, தடுத்து நிறுத்தவே முடியாது, முடியவே முடியாது. ஒருவேளை அது ஏற்படும் என்று சொல்லி முன்கூட்டியே சொல்லலாம். அது மனுஷரால் கூடாத ஒரு காரியம். எவ்வளவு விஞ்ஞானம் வளர்ந்தாலும் சரி, எவ்வளவு காரியங்களை மனிதன் அறிவு பெருத்தவனாய் காணப்பட்டாலும் சரி, ஒன்றுமே என்ன செய்ய முடியாது, செய்யவே முடியாது. மனுஷரால் என்ன செய்யாது, கூடாது. மனுஷரால் கூடாது, தேவனால் எல்லாம் கூடும். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில நாம் ஒரு சில பிரச்சனைகள், ஒருவேளை வியாதியா இருக்கலாம், மற்ற பிரச்சனை போராட்டங்கள் எதுவானாலும் இருக்கலாம். ஒருவேளை நாம் நம்முடைய வாழ்க்கையில சிக்குண்டு நாம் தவித்து ஒருவேளை விடுதலை பெற்றுக் கொள்வதற்கு நாம் அநேக காரியங்களை நாம் செய்யலாம். ஆனால் வசனம் சொல்கிறது, ஒரு சில காரியங்கள் அது மனுஷரால் கூடவே கூடாது, தேவனால எல்லாம் கூடும். வேதத்தை நாம் திருப்பி வாசித்து பார்க்கும் பொழுது நமக்கு தெரிந்த ஒரு சம்பவம் தான் லூக்காவின் சுவிசேஷம் எட்டாம் அதிகாரத்திலே திருப்பி நாம் அறிந்த ஒரு சம்பவம். ஒருவேளை அதை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது வேத வசனம் இப்படி சொல்லுகிறது பாருங்கள். அதுல எழுதப்பட்டிருக்கக்கூடிய நாற்பத்தி மூன்றாவது வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். லூக்கா எட்டு நாற்பத்தி மூணு.
அப்பொழுது பனிரெண்டு வருஷமாய் பெரும் பாடுள்ளவளாயிருந்து தன் ஆஸ்திகளை எல்லாம் வைத்தியர்களுக்கு செலவழித்தும் ஒருவனாலும் சொஸ்தமாக்கப்படாதிருந்த ஒரு ஸ்திரீ. வசனம் சொல்கிறது, ஒருவனாலும் சொஸ்தமாக்கப்படாதிருந்த ஒரு ஸ்திரீ, ஒருவனாலும் சொஸ்தமாக்கப்படாதிருந்த ஸ்திரீ. ஒருவேளை நமக்கு தெரியும் இந்த சம்பவம். அந்த வசனம் சொல்கிறது, தன் ஆஸ்திகளை எல்லாம் வைத்தியர்களுக்கு நினைச்சதாலாம் செலவழித்தார். தன்னுடைய ஆஸ்திகள் எல்லாவற்றையும் அவர் வைத்தியருக்கு அவள் செலவழித்து பார்த்து விட்டார். வசனம் தெளிவாக சொல்கிறது, ஒருவனாலும் அவளை என்ன செய்ய முடியல, சுத்தமாக்க முடியவில்லை. அல்லேலூயா. மனுஷரால் கூடாது, மனுஷரால் கூடாது, ஒருவனால் ஒருவனால். இந்த வசனம் தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. சொஸ்தமாக்க கூடாதிருந்த ஒரு ஸ்திரீ எவ்வளவோ பிரயாசப்பட்டு, எவ்வளவோ ஆஸ்திகளை செலவழித்து, எவ்வளவோ முயற்சி செய்து எப்படியாவது சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும், தன்னுடைய வியாதி நீங்கி சுகமா இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த ஸ்திரீ எவ்வளவோ பிரயாசப்பட்டிருக்கிறார், எவ்வளவோ பிரயாசப்பட்டிருக்கிறார். வசனம் சொல்கிறது, மனுஷரால் சொஸ்தமாக்கப்படாதிருந்த ஒரு ஸ்திரீ, ஒருவனாலும் சொஸ்தமாக்கப்பட முடியவில்லை. எனக்கு அன்பானவர்களே, ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில வியாதி, இந்த பலவீனம், அநேக காரியங்கள், ஒருவேளை மருத்துவத்தை பார்த்து நாம் சொஸ்தமாக்கப்படாத சூழ்நிலையில உலகத்தில நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், வாழ்ந்து கொண்டிருக்கலாம். செலவழித்து பார்த்தாச்சு, செலவழித்தாச்சு, எவ்வளவு செலவழிக்கணுமோ அவ்வளவு செலவழிச்சாச்சு. எவ்வளவு மருந்து மாத்திரைகள் ஒருவேளை எடுத்துக்கொள்ள முடியுமோ அவ்வளவு மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொண்டும் இன்றைக்கு சொஸ்தமாக்கப்படாத ஒரு சூழ்நிலையில ஒருவேளை பலவீனப்பட்டவர்களாய், வியாதிப்பட்டவர்களாய், கைவிடப்பட்டவர்களாய் இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். வசனம் சொல்கிறது, மனுஷராய் கூடாதது தேவனால் கூடும். அல்லேலூயா. சொல்லுவோம் சத்தமாய் அல்லேலூயா. அப்ப ஒருவனாலும் சொஸ்தமாக்கப்படாதிருந்த ஸ்திரீ, வசனத்திலே வாசித்து பார்க்கிறோம், இயேசு அங்கு வருகிறார் என்று சொல்லி கேள்விப்பட்ட உடனே இயேசுனுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் வேதம் சொல்லுகிறது, அவரிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டது, அவருடைய வியாதி நீங்கி சுகமாய் என்ன செய்தால் மாறினாள். அல்லேலூயா. சொல்லுவோம் சத்தமாய் அல்லேலூயா.
ஆண்டவரிடத்திலிருந்து புறப்பட்டு வருகிற ஒரு வல்லமை போதும், ஒரு வல்லமை போதும், ஒரு வினாடி பொழுது பொழுதும். வசனம் சொல்லுகிறது, ஒருவராலும் சொத்தமாக்கப்படாதிருந்த அந்த ஸ்திரீ இயேசு கிறிஸ்துவினுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட பொழுது அவளுடைய வியாதி நீங்கி சுகமாய் நினைத்தால் மாறினாள். மனுஷராய் கூடாதது தேவனால் கூடும். மனுஷராய் கூடாது, மனுஷராய் கூடாது, ஆனால் தேவனால் கூடும். இன்னும் நாம் வேதத்தை திருப்பி வாசித்து பார்க்கும் பொழுது வேத வசனம் இப்படி சொல்கிறது பாருங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் அதுல திருப்பி வாசித்து பார்க்கும் பொழுது பதினோராம் அதிகாரம், யோவான் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம், அதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தை நாம் ஒருவர் வாசிக்கலாம். முப்பத்தி ஒன்பது, பதினொன்னு முப்பத்தி ஒன்பது. இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். மரித்தவருடைய சகோதரியாகிய மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்பொழுது நாருமே, நாலு நாளாயிற்று. ஆண்டவரே, இப்பொழுது நாருமே, நாலு நாளாயிற்று. லாசருவுடைய சம்பவம். மரித்து போனான். இயேசு வியாதியா இருக்கும் பொழுது அழைக்கப்படுகிறார். இயேசு வருகிற கால தாமதம். லாசரு மரித்து போனான், அடக்கம் பண்ணியாச்சு. நாலு நாட்களுக்கு பிற்பாடு இயேசு என்ன செய்கிறார்? வருகிறார். வந்து மார்த்தாள் மரியாடு கூட உறவாடி கொண்டிருக்கிறதை நாம் அங்கு வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். அப்படி பேசிவிட்டு கல்லறிடத்திற்கு போய் இயேசு சொல்லுகிறார், கல்லை என்ன செய்து போடுங்கள், எடுத்து போடுங்கள், எடுத்து போடுங்கள். மார்த்தாள் ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறார், ஆண்டவரே, இப்பொழுது யாருமே நாலு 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 நாளாயிற்று, கல்லை புரட்ட சொல்லுகிறீரே, அது என்ன செய்யும்? அது என்ன செய்யும்? அது கூடாது. அது என்ன செய்யாது? அது நாரதான் செய்யுமே தவிர அது எழுப்பி என்ன செய்யாது? புரியுதா? நாரதான் செய்யும், நாரும், ஆனா எழுப்பி என்ன செய்யாது? அதுதான் மார்த்தா. மார்த்தாள் அதைத்தான் இயேசுவிடத்தில் சொன்னார், அதைத்தான் சொன்னார்கள். நாரும் அது எப்படி முடியும்? அது நாருமே, அது நாருமே. வசனம் சொல்கிறது, இயேசு லாசருவை பார்த்து சொன்னார், லாசருவே வெளியே. ஒரே ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை. லாசரு மரித்து நாரி போன லாசரு உயிரோடு கூட எழுந்ததான். அல்லேலூயா சொல்லுவோம், அல்லேலூயா. இது மனுஷரால் கூடாதுதான், மனுஷரால் கூடாது, தேவனால் கூடு கூடு. வேலை நம்முடைய வாழ்க்கையிலே இப்படி மரித்து போய் நாம் இருக்கலாம், மரித்து போய் என்ன செய்யலாம்?
காரியங்கள் எல்லாம் மரித்து இருக்கலாம், செத்து போய் இருக்கலாம், அவ்வளவுதான் முடிஞ்சது, அவ்வளவுதான் முடிஞ்சது. இனி அதுல ஒரு ஒருவேளை வாழ்க்கை, இனி அதுல ஒரு காரியம் என்னுடைய வாழ்க்கையிலே நடக்குமா என்பதற்கு அது முடியாத ஒரு காரியம். அது அழிந்து போனது. அது என்ன செய்தது? அழிந்து போனது, மரித்து போனது. இனி அதற்குள் ஒரு ஜீவன் உண்டாகும் என்பது கூடாத ஒரு காரியம், கூடாத ஒரு காரியம். ஆனால் ஆண்டவருடைய ஒரு வார்த்தை, ஆண்டவருடைய ஒரு வார்த்தை மரித்து போன நாலு நாளான நாரி போன லாசருவை உயிரோடு கூட என்ன செய்துற்று? எழுப்பிற்று. மனுஷரால் இது கூடாதுதான், தேவனால எல்லாம் கூடும். அல்லேலூயா சொல்லுவோம் சத்தமா, அல்லேலூயா. இன்னொரு சம்பவத்தை நான் வாசித்து பார்க்கும் பொழுது ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகத்துல நாம் திருப்பி வாசித்து பார்க்கும் பொழுது அது நமக்கு தெரிந்த ஒரு நல்ல சம்பவம். எலிசா தீர்க்கதரிசியினுடைய நாட்களிலே அங்கு நடைபெறுகிற அந்த காரியத்தை நாம் வாசித்து பார்க்கிறோம். ஏழாம் அதிகாரம் எட்டாவது ஏழாம் அதிகாரத்துல திருப்பி வாசித்து பார்க்கிறோம். ஆறு ஏழிலே வாசித்து பார்க்கும் பொழுது அந்த ஏழாவது அதிகாரத்திலே அந்த வேத வசனம் எப்படி சொல்கிறது பாருங்களேன். இரண்டாவது வசனம் ஏழு ரெண்டு, ரெண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். அப்பொழுது ராஜாவுக்கு கைலாவு கொடுக்கிற ஒரு பிரதானி ஒருவர் தேவனுடைய மனுஷனுக்கு பிரதியுத்தரமாக, இதோ கர்த்தர் வானத்திலே மதில்களை உண்டாக்கினாலும் இப்படி நடக்குமோ என்றான். வானத்திலே கர்த்தர் மதில்களை உண்டாக்கினாலும் இப்படி நடக்குமோ? இப்படி நடக்குமோ? இது நடக்குமா? இது நடக்குமா? மனுஷரால் கூடாது, மனுஷரால் கூடாது. ஆனால் அதே அதிகாரத்திலே திருப்பி வாசித்து பார்க்கிறோம். வசனம் சொல்லுகிறது. அந்த அடுத்த பிந்திய வசனங்களிலே வாசித்து பார்க்கும் பொழுது அங்கு வேத வசனம் இப்படி சொல்லுகிறதை நாம் வாசித்து பார்க்க முடியும். பதினேழாவது வசனத்திலிருந்து நாம் வாசித்து பார்க்கும் பொழுது பதினாறாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய வார்த்தையின்படியே ஒரு மரக்கால் கோதுமை, ஒரு மரக்கால் ஒருவேளை கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும், இரண்டு மரக்கால் வாற்கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் என்ன செய்தது? விற்கப்பட்டது. மனிதன் சொன்னான், மனிதன் சொன்னான், இது நடக்குமோ? இது நடக்குமோ? இது நடக்குமோ? ஒருவேளை நம்மை பார்த்து இன்றைக்கு அநேகர் சொல்லலாம், இது நடக்குமோ? இது புரியுதா? இது நடக்குமோ? இனி இவன் எழுந்திருப்பானோ? வியாதி வந்துட்டு இனி விடுதலை இல்லை.
வியாதி வந்துட்டு இனி சுகம் இல்லை, இனி உன்னுடைய வாழ்விலே சுகம் என்பது இல்லை என்று சொல்லி நம்மை பார்த்து அநேகர் சொல்லலாம். ஒருவேளை நாம் அதை நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, மனுஷராய் கூடாதது தேவனால். அல்லேலூயா சொல்லுவோம், அல்லேலூயா. அப்ப மனுஷராய் கூடாதது தேவனால் கூடும், கூடும். இந்த சம்பவங்கள் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒரு மனுஷனாலும் சுத்தமாக்கப்படாதிருந்த அந்த ஸ்திரீ இயேசு கிறிஸ்துவினுடைய வல்லமை அவளை என்ன செய்துட்டு சுத்தமாக்கி. நாலு நாளாயிற்று மரித்து போன லாசரு ஆண்டவருடைய வார்த்தையினால் என்ன செய்கிறான்? உயிர்ப்பிக்கப்படுகிறான். பஞ்சம், பசி, பட்டினி ஒருவேளை நடக்காது என்று சொல்லப்படும் பொழுது கர்த்தருடைய வார்த்தையின்படி அங்கு என்ன செய்தது? நடந்தது. மனுஷரால் கூடாதது, மனுஷரால் கூடாதது, சத்தமாய் மனுஷரால் கூடாதது தேவனால் கூடும். செபிப்போமா? முழங்கால் படியிட்டுக் கொள்ளுவோம். ஆண்டவரை நோக்கி பார்த்து கண்களை மூடி நாம் செபிப்போம். ஒருமனப்பட்டவர்களாய் இணைந்து நாம் செபிப்போம். மனுஷரால் கூடாதது தேவனால் கூடும். மனுஷரால் கூடாதது தேவனால் கூடும். ஒரு மனுஷனாலும் சொஸ்தமாக்கப்படாதிருந்த ஸ்திரீ, ஒரு மனுஷராலும் சொஸ்தமாக்கப்படாதிருந்த ஒரு ஸ்திரீ, ஆஸ்திகளை எல்லாம் செலவழித்து, தன்னுடைய ஆஸ்திகளை எல்லாம் செலவழித்து ஒரு மனுஷனாலும் சொஸ்தமாக்கப்படாதிருந்த ஸ்திரீ. இயேசுவின் வல்லமை, இயேசுவின் வல்லமை, இயேசுவின் வல்லமை சுகத்தை கொடுத்தது. அந்த வல்லமை இன்றைக்கு மாறாததாக இருக்கிறது. அந்த வல்லமை இன்றைக்கு மாறாததா இருக்கிறது. மரித்தேன், இதோ சதா காலங்களிலும் உயிரோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிற கர்த்தர் வல்லமையுள்ள தேவன், மனுஷரால் கூடாது. வாழ்க்கை வியாதி, ஐயோ செலவழித்து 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 சோர்ந்து போய் பலவீனப்பட்டு கைவிடப்பட்டு இனி ஒன்றுமே இல்லை என்று சொல்லி நாம் தெய்வ சமூகத்திற்கு வந்திருக்கலாம். இந்த ஆராதனை நேரத்தில், இந்த ஆராதனை நேரத்தில் அந்த ஸ்திரியை போல விசுவாசத்தோடு கூட இயேசுவை நோக்கி பாருங்க. அந்த ஸ்திரியை போல விசுவாசத்தோடு கூட இயேசுவை நோக்கி பாருங்க. மனுஷரால் கூடாதது தேவனால் கூடும். அவருடைய வல்லமை, அவருடைய வல்லமை நம்மை குணமாக்கும், நமக்கு சுகத்தை தரும். ஆண்டவரே, வல்லமை என்னை தொடட்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் ஜெபிப்போம். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. Thank you Holy Spirit. இயேசுவை நோக்கி பார்ப்போம். Thank you Lord Jesus. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய வல்லமை அப்பா, உம்முடைய வல்லமை ஆண்டவரே. கர்த்தாவே, மாறாத உம்முடைய வல்லமை. ஆமென் இயேசுவே. மனுஷரால் கூடாதது தேவனால் கூடும் என்று நீர் சொன்னீரே, உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆமென் அப்பா. தகப்பனே, உம்முடைய வல்லமை, உம்முடைய வல்லமை உம்மை தேடி வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆட்கொள்வீராக, நீர் ஆட்கொள்வீராக. உம்முடைய வல்லமை மூடட்டும் ஆண்டவரே, உம்முடைய வல்லமை இறங்கி வரட்டும் அப்பா. தடைகள் மாறுவதாக, மாறுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பரிசுத்த தேவனுடைய வல்லமை எங்களுக்குள்ளாய் கிரியைகளை நடப்பிக்கட்டும் ஆண்டவரே, நடப்பிக்கட்டும் அப்பா. ஜீசஸ். நன்றி ஆண்டவரே. ஆண்டவரை நோக்கி பாருங்க. ஆமென் அப்பா. விசுவாசத்தோடு கூட. Thank you Holy Spirit. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, நன்றி ஆண்டவரே. ஆமென், ஆமென். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை, மாறாத உம்முடைய வல்லமை. இயேசுவே, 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 நீங்கதான்ப்பா. மகிமை, உம்முடைய வல்லமை ஆட்கொள்ளட்டும், விடுதலை உண்டாகட்டும். விடுதலை கொடுக்கிற தேவ வல்லமை ஜனத்தை தொடட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே சுகம் உண்டாகும்படியாய் தேவ மகிமை கடந்து வரட்டும் அப்பா. வியாதிகள் நீங்கட்டும், வியாதிகள் நீங்கட்டும் ஆண்டவரே. பலவீனங்கள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால். நெடு நாட்களால் வியாதிப்பட்டு ஆண்டவரே பலவீனப்பட்டிருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் தொடும், பலப்படுத்தும், பலப்படுத்தும் இயேசுவின் நாமத்தினாலே. மருத்துவர்கள் கர்த்தாவே கைவிடப்பட்டு நெடு நாட்களாய் கர்த்தாவே மருந்து மாத்திரைகள் ஆண்டவரே போதும் ஆண்டவரே, போதும் ஆண்டவரே. அதற்கெல்லாம் ஆண்டவர் ஒரு முடிவை ஏற்படுத்தி தாரும். மகிமை கரம் இந்த பிள்ளைகளை தொடட்டும் அப்பா. நன்றி இயேசுவே. Thank you Holy Spirit. நன்றி பரிசுத்த ஆவியானவரை. ஜெபம் பண்ணுவோம், ஜெபிப்போம். கர்த்தர் நிச்சயமாகவே நமக்கு விடுதலை தருவார். நிச்சயமாகவே ஆண்டவர் நமக்கு விடுதலை தருவார். Thank you Lord Jesus. நன்றி, நன்றி பரிசுத்த ஆவியானவரே. ஆமென் ஜீசஸ். தகப்பனே, லாசருவே வெளியே வா என்று சொன்ன பொழுது மரித்த லாசரு உயிரோடு கூட இருந்தான். செத்து நாலு நாளாயிற்று நாருமே.
முடிந்து போனது, முடிந்து போனது, உயிர்ப்பிக்கப்பட்டான். தெய்வ கிருபை, தெய்வ கிருபை மாறாதப்பா. ஆண்டவரே, உம்மிடத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் ஆண்டவருடைய மகிமையின் கரம் தொட்டு உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நல்ல சுகத்தை, பலத்தை ஆண்டவர் தர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். மனுஷராய் கூடாதது தேவனாய் கூடும். உம்முடைய வார்த்தையின்படி மகிமையான காரியங்களை செய்வீராக. எல்லா தடைகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் விலகட்டும் அப்பா. நன்றி சொல்லுகிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா.